நார்சத்து இருபத்தி ஐந்து சதவீதமும் குளுக்கோஸ் இருபத்தி ஐந்து சதவீதமும் நம்முடைய உணவில் இருக்க வேண்டும். காலையில் நம்முடைய உணவு தட்டில் இருக்க வேண்டியவை: ஒரு கப்பில் ஊற வைத்த பச்சை பயிறு, நன்கு நறுக்கி வேக வைத்த காய்கறிகள், நூல்கோல் இரண்டு, பீன்ஸ் நூறு கிராம், கேப்சிகம் இரண்டு அல்லது ஒன்று, கேரட் மூன்று. இவற்றை நன்றாக நறுக்கி வேக வைத்து அதை இரண்டாக பிரித்து ஒரு பாகத்தை காலை உணவிலும் இரண்டாம் பாகத்தை மத்திய நேர உணவிலும் சேர்த்து கொள்ளலாம். ஊற வைத்த பச்சை பயிறு, நன்கு நறுக்கி வேக வைத்த காய்கறிகள், அதனோடு ஒரு முட்டை மஞ்சள் கருவோடு சேர்த்து கொள்ளலாம். இதனோடு ஒரு கப் சாதத்தை சேர்த்து கொண்டால் காலை உணவிற்கு சரியான விகிதமாக இருக்கும். காலை உணவு.